ஆன்மீகமும் அதில் அடுத்த விஷயம் என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஆன்மீக சாதகர் அமர்ந்த நிலையில் சுற்றி நிகழ்கிறத கவனிக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அவர் அப்படியே அமர்ந்திருப்பார், சுற்றி பறவைகளோட ஓசை, ஏதாவது வாகனம் போச்சுன்னா அதோட சத்தம், இன்னும் வந்து எவ்வளோ நுணுக்கமான சத்தம்லாம் கேட்குதோ அதெல்லாம் அவர் வந்து கவனிக்கிறதா சொல்லப்படுது. பெண்கள் வந்து அடுப்படியில் ஒரே நேரத்தில் இந்த பக்கம் கணவர் என்ன பண்ணுறாரு, குழந்தைங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்றதையும் கவனிச்சுக்கிட்டே, சாதம் வந்து என்ன நேரத்தில் வடிக்கிற பக்குவத்தில் இருக்குது, இல்லை குக்கரில் வச்சுருந்தாங்கன்னா என்ன நேரத்தில் அதை ஆஃப் பண்ணணும், குழம்ப எப்போ இறக்கி வைக்கணும், இங்கிட்டு பாத்திரம் இருந்துச்சுன்னா அதை கழுவுறது, இந்த பக்கம் ஒரு பக்கம் கிரைண்டரில் மாவு போட்டுட்ருக்கிறது, அந்த ஒரே நேரத்தில் அவங்க வந்து அவ்வளோ விஷயங்கள் அடுப்படியில் நிகழ்கிறது மட்டும் இல்லாமல் ஹாலில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய செயல்கள் முதல் முதல் கொண்டு அவங்க க கவனிக்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த மாதிரி கவனிக்கிறது மூலமாக ஆன்மீகத்தில் வந்து உள்ளுணர்வு விரிவடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உள்ளுணர்வு விரிவு அப்படின்றது பிறரோட நலனுக்காக அப்படின்னு சொல்லப்படுது. அடுப்படியில் பெண்கள் இது போல் அனைத்தையும் கவனிக்கும்போது அவங்களுக்கும் உள்ளுணர்வு விரிவடையுது. அவங்க உள்ளுணர்வு விரிவடைவது அவங்க குடும்ப உறுப்பினரோட நலனுக்காக. உள்ளுணர்வு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ விரிவடையுதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆன்மீக சாதகர் வந்து பிறரோட மனதில் உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு சரியான ஆன்மீக சாதகர் அப்படின்ற பட்சத்தில் அவங்க மனதில் உள்ளதை தெரிஞ்சு அவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிகழ்கிறதுக்கு அவரால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறாரு. இங்கே வந்து பெண்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு உள்ளுணர்வு விரி விரிவடையுதோ அந்தளவுக்கு குடும்ப உறுப்பினர்களோட மனநிலையை அவங்க உணர்ந்துக்கிறாங்க. சரியான பெண்கள் வந்து அவங்களுக்கு தேவையான சரியான விஷயங்களை அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இது மூலமாக அவங்க குரு குடும்ப உறுப்பினர்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிகழ ஒரு காரணமாக அவங்க அமைஞ்சிடுறாங்க. மேற்கொண்டு தகவலை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.